எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விசை ஒரு தேவ மனுஷனோடு பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் தன் சொந்த சபையை குறித்து கவலைப்பட்டு தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருந்தாராம். அப்படி தேவ சமூகத்தில் பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருந்த அந்த மனிதனுக்கு கர்த்தர் ஒரு சொப்பனத்தை காண்பித்திருக்கிறார். ஒரு அழகான தண்ணி தொட்டி. அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ள கலர் கலராக சிறிதும் பெரிதுமாக பல மீன்கள் நீந்தி கொண்டிருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த தண்ணி தொட்டிற்குள்ள நத்தைகள் இருந்திருக்கிறது, நண்டுகள் இருந்திருக்கிறது, தவளைகள் இருந்திருக்கிறது, கொஞ்சம் பாம்புகளும் இருந்திருக்கிறது. அந்த தண்ணீர் தொட்டியை தேவன் தரிசனமாய் காண்பிக்கும் பொழுது அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ளிருந்து சில நண்டுகள் அப்படி மேலே ஏறி தண்ணி தொட்டியை விட்டு வெளியே போகும். சில நண்டுகள் தண்ணீர் தொட்டியை விட்டு மேலே ஏறும்போது கீழே இருக்கிற நண்டுகள் அதை பிடித்து இழுத்து போடுமா. அடுத்ததாக தவளைகள், அந்த தவளைகளை பாம்பு விரட்டுமா. அந்த தவளைகள் பாம்புக்கு பயந்து தண்ணீர் தொட்டியை விட்டு குதிச்சு வெளியே ஓடும். தவளையை பிடிக்கிறதுக்கு பாம்புகளும் பின்தொடர்ந்து செல்லுகிறதாக ஒரு சொப்பனத்தை பார்த்திருக்கிறார். அந்த சொப்பனத்தை பார்த்து விட்டு காலையிலே எழும்பி குழப்பத்தோடு ஜெபித்தார். ஆண்டவரே, நான் என் சபைக்காக பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். நீர் காண்பித்த தரிசனம் எனக்கு என்னவென்று விளங்கவில்லையே, இந்த சொப்பனம் எதை குறிக்கிறது என்று சொல்லி விசாரித்தாராம். அப்பொழுது ஆண்டவர் சொன்னாரா, மகனே, உன் சபைக்குள்ளே வருகிற ஜனங்கள் நிலைத்திருக்க மாட்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாட்கள் வருகிறார்கள், சிலர் சென்று விடுகிறார்கள். இதை குறித்து தானே நீ கலங்குகிறாய். உன் சபையானது இந்த தண்ணீர் தொட்டியை போன்றது. அந்த தண்ணீர் தொட்டிற்குள் நல்ல மீன்களும் இருக்கிறது. அந்த நல்ல மீன்கள் தான் உண்மையான ஆத்துமாக்கள். அங்கே சில நண்டுகள் தவளைகளை பார்த்தாயே, நண்டுகளைப் போல தவளைகளைப் போல ஸ்பாவமுள்ள மக்களும் இருப்பார்கள், பாம்புவை போல விஷமுள்ள மக்களும் சபைக்குள் இருக்கிறார்கள். நானே கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அந்த தவளை புத்தி உள்ளவர்களையும் பாம்பு புத்தி உள்ளவர்களையும் சபையை விட்டு வெளியே அனுப்பி விடுவேன். நீ ஐயோ ஜனங்கள் வந்து சபைக்குள் நிலைத்திருக்காமல் செல்லுகிறார்களே என்று கவலைப்படுகிறாய். அப்படி கவலைப்படாதே.
இவர்களெல்லாம் அருமையான ஆத்துமாக்கள் அல்ல, ஆகவே ஒரு இடத்துல இருக்க மாட்டார்கள். நான் தான் அவர்களை வெளியே அனுப்புகிறேன். கொஞ்ச நாள் பொறு, உள்ள இருக்கிற நண்டு, தவளை, பாம்பு எல்லாம் வெளியே போன பிறகு சபை பெருகும் என்று சொன்னார். அதே போல அவருடைய சபை ஒரு வருடத்திற்குள் பல ஜனங்கள் வெளியே சென்றார்கள். அருமையான ஆத்துமாக்கள் உள்ளே நிலைத்திருக்கவும் அந்த ஆத்துமாக்கள் வளர்ந்து பெருகவும் கர்த்தர் கிருபை தந்தார். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், இங்கே நீதிமொழிகளின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆவிக்குரிய உலகத்துல நாம் சில நேரங்கள்ல நல்ல தம்பி, நல்ல அக்கா, நல்ல அண்ணன் என்று சொல்லி அவர்களிடத்துல பழகுவோம். ஜெபிக்க வராங்க, நல்ல விசுவாசம் உள்ளவர்கள் என்று நம்புவோம். ஆனா அவர்களிடத்துல பேசி பழகி பாருங்க, ஏதாவது ஒரு முட்டாள்தனத்தை பிடித்து வைத்து கொண்டு அந்த முட்டாள்தனத்தை விடாமலே இருப்பார்கள். அப்பொழுது நமக்கு பாரமா இருக்கும். ச்சே, இந்த ஒரு காரியத்தை விட்டுட்டாங்கன்னா இவங்க சூப்பர் ஆயிடுவாங்களே. ஆனா அவங்க அந்த ஒரு காரியத்தை விடவே மாட்டாங்க. சிலர் பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஊழியக்காரனை குறை சொல்லிட்டே இருப்பாங்க. சிலர் பாருங்க, இந்த ஆராதனையில இது தப்பு, அது சரி, அப்படித்தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாடம் நடத்துவாங்க. சிலர் பாருங்க, ஐயா இன்னைக்கு பிரசங்கத்துல கொஞ்சம் லேசா கடினமா பேசிட்டீங்க, எச்சரிச்சிட்டீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது ஐயா, நாங்கெல்லாம் மனசு உடஞ்சி வாரோம், நாங்கள் எங்களாலெல்லாம் அதை தாங்க முடியாது, நல்ல வார்த்தைகள் தான் பேசணும் ஐயா, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது ஐயா அப்படிம்பாங்க. ஆனா உண்மையான விசுவாசிகளை கவனிச்சு பாருங்க, தகப்பன் அடிச்சாலும் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளும், தகப்பன் அரவணைத்தாலும் பிள்ளைகள் மகிழ்ச்சியா இருக்கும். பிள்ளைகளுக்கு தெரியும் தகப்பன் எதுக்கு அடிக்கிறார், தகப்பன் எப்பொழுது அரவணைப்பார், தகப்பன் எப்பொழுது செலவுக்கு பணம் கொடுப்பார், பிள்ளைகளுக்கு தெரியும். அதே போல தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உண்மையான ஆத்துமாக்கள் மட்டும்தான் கர்த்தருக்கு பயந்து சபையில நிலைத்திருப்பாங்க. மூடர்களை நீங்க திருத்தணும்னு நினைச்சா திருத்தவே முடியாது. மூடர்கள் என்ன பண்ணுவார்கள், தங்கள் மூடத்தனத்துக்கு திரும்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு ஆலோசனை கொடுங்க, அது வீணா இருக்கும். நீங்க அவர்களுக்கு புத்தி சொல்லுங்க, அதுவும் வீணா இருக்கும். நீங்க அவர்களை கடிந்து கொள்ளுங்க, அறிவாளிகளை போல பேசுவான், எதுக்குமே செவி கொடுக்க மாட்டான். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, மூடர்கள் தங்கள் மூடத்தனத்துக்கு தான் திரும்புவார்களே ஒழிய அவர்கள் குணப்பட மாட்டார்கள்.
அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல சொல்றேன், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மூடர்களாய் இராதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து. சபைக்கோ ஊழியக்காரனுக்கோ எந்த விதத்திலும் பாதிப்பு கிடையாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, தேவையில்லாம ஊழியர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறது, ஊழியர்களை குறை சொல்றது, விசுவாசிகளை குறை சொல்றது, விசுவாச பிள்ளைகளுக்குள்ள பிரிவினை கலகம் உண்டாக பேசுகிறது, இப்படிப்பட்ட மூடத்தனத்தை விட்டு நீங்கள் திரும்பும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்கள் அப்படி உங்கள் மூடத்தனத்தை விட்டு திரும்பினால் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய கிருபையானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணட்டும். ஆண்டவரே, உமது அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் அவர்கள் மூடத்தனத்தை விட்டு திரும்புவதற்கு ஏதுவாய் இருக்கட்டும். கர்த்தருடைய கிருபையானது அவர்களை தாங்கி நடத்தி ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.